போற போக்குல ரஷ்யாவுக்குள்ள எங்க வேணாலும் தாக்கிக்கன்னு சொல்லி மிசைல்களை தந்துட்டு பைடன் போயிட்டார். இது அமெரிக்க அதிபர்களோட திமிரோட உச்சத்தை அவர் காட்டிட்டு போயிட்டார். ரஷ்யா இதுக்கு எப்படி பதில் சொல்லுது அப்படிங்கிறதா, ரஷ்யா என்னைக்குடா சும்மா இருந்திருக்கு? நீ சொல்லுவ, கூட்டணி தேடுவ, நான் சொல்ல மாட்டேன், கூட்டணி தேட மாட்டேன், செஞ்சுட்டு போயிடுவேன் பாத்துக்க அப்படிங்கிறதா ரஷ்யாவோட பதிலடியா வரலாறு நெடுக்க இருக்கு. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதை ஏத்துக்கிட்டு தான் வேணும். அப்பேற்பட்ட ரஷ்யா இப்ப என்ன சொல்லிருச்சு அப்படிங்கிறதா, சிம்பிளா அவனுங்களோட நியூக்ளியரோட பயன்பாட்டு முறையை மாத்திட்டாங்க. அஃபிஷியலா மாத்தி அறிவிச்சிட்டார்கள். என்ன அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு நாடு, அந்த நாட்டுக்கிட்ட நியூக்ளியர் இருக்கு இல்ல தேவையில்ல, அணு ஆயுதம் இருக்கிற நாடா இல்லாத நாடான்னு தேவையில்ல, அணு ஆயுதம் இல்லாத நாடாவே இருந்து தொலையட்டும், அவனுக்கு பேக்கப் கொடுக்குறவன் ஒரு அணு ஆயுத நாடா இருக்கட்டும், இந்த ரெண்டு பயல்களும் சேர்ந்து ரஷ்யாவை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறதா கணக்கா எடுத்துக்கப்படும். ரெண்டு பேரும் சேர்ந்து அணு ஆயுதத்தை தூக்கிட்டு வரலாம் தேவையில்ல. ரஷ்ய எல்லைகளை தாண்டினாலும், அதாவது வீரர்களா தாண்டினாலும் சரி, மிசைல்களா தாண்டினாலும் சரி, இந்த தாண்ட போறாங்க அப்படிங்கிற தகவல் எங்களுக்கு கிடைச்சாலே போதும், அணு ஆயுதத்தை வச்சு ரஷ்யா பதிலடி கொடுக்கும் அப்படிங்கிற வகையில மாத்தி அமைச்சிட்டார்கள். இப்ப ரொம்ப தெளிவா ரஷ்யாவுக்குள்ள தாக்கிக்க அப்படின்னு சொல்லியாச்சு, அதுக்கான ஆயுதங்களையும் கொடுத்தாச்சு. இதுவே போதும். நான் அணு ஆயுத தாக்குதலை உக்ரைனுக்குள்ள மட்டும் கிடையாது, சப்போர்ட் பண்ணக்கூடிய அமெரிக்கா, நேட்டோல இருக்கக்கூடிய ஒரு டசன் கூட்டம், எல்லா பயலுக மேலே ரஷ்ய அணு ஆயுதம் எந்த நேரத்திலும் பாயும் அப்படிங்கிறதான் சாராம்சம். அதை வெளிப்படையா அறிவிச்சிட்டார்கள். ஏற்கனவே பாதி உயிர் போய் நெஞ்சில கையை வச்சுட்டு இருக்க ஐரோப்பிய தலைவர்களுக்கு இது பெரிய இடியா விழுந்து போச்சு. ஜெர்மனிலாம் நினைக்கும், நல்ல வேளை இந்த படுபாவி பயலுக எவனுங்கள்ட்டையும் சொல்லாம நம்மளா போய் பேசிட்டோம், அதனால இப்பவும் நம்மளா போய் பேசி காலில் விழுந்துருவோம், எஜமா எங்களை மட்டும் கழட்டி விட்டுரு அப்படின்னு மனசுல ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கான சூழ்நிலைகள் இருக்கா அப்படின்னு கேட்டா, பைடன் போற போக்குல காட்டிட்டு போயிட்டாரு. அதையே எடுத்துட்டு ஜெலன்ஸ்கியும் பாஞ்சாரு அப்படின்னா தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது, மூன்றாம் உலக யுத்தத்தை யாராலும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி மாறி போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யா ஏற்கனவே அணு ஆயுதத்தை பயன்படுத்துறதுக்கு ஏகப்பட்ட பயிற்சிகளை இப்ப சமகாலங்கள்ல இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப அக்ரெசிவா அவர்கள் பண்ணி பார்த்திருக்கார்கள். ஏகப்பட்ட, அதாவது ரொம்ப நாட்கள் ஆச்சு ரகசியமா எல்லா நாடுகளும் பண்றது, இது எல்லாம் தனியான ஒரு கதை. ரஷ்யா இந்த உக்ரைன் யுத்தத்துக்கு அப்புறம் பெரிய அளவுல அவர்களோட அணு ஆயுத படை அப்படிங்கிறது ரொம்ப ஆக்டிவாவே இருக்கு. ரவுண்ட் the clock எங்கேயாச்சும் இருந்து பயிற்சி பண்றது, இல்லை எங்கிட்டாச்சும் மூவ் பண்றது, இந்த மாதிரி இருக்கிறனால இப்ப ரஷ்யா அணு ஆயுத தாக்குதலை நடத்துமா அப்படின்னு கேட்டா யாராலையும் அடிச்சு சொல்ல முடியாது. அப்படி அடிச்சு சொல்லணும்னா ரஷ்யாவோட மூவ்மெண்ட்டை தான் ஃபர்ஸ்ட் வாட்ச் பண்ணுவார்கள். அது எப்பயுமே ஆக்டிவா தான் இருக்கு.
ரகசியமா இருக்கிறது அது தனி கதை. ஆனா வெளிப்படையாவே ஆக்டிவா தான் இருக்கு. அப்புறம் எங்கிட்டு ஸ்மெல் பண்றது? அப்புறம் எங்கிட்டு ஸ்மெல் பண்ண முடியாட்டி அப்புறம் எங்கிட்டு தடுக்கிறது? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு செதறதை தவிர வேற வழி இல்லை. நீ முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி உக்ரைனை கழட்டி விட்டுறலாம். ஆனா இங்க ரஷ்யா ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு, அணு ஆயுதம் இல்லாத நாடு, அதுக்கு பேக்கப் கொடுக்கற கூடிய அணு ஆயுதம் ரெண்டு பயலுகளும் சேர்ந்து தாக்குறதாகத்தான் நாங்க முடிவெடுப்போம். அதே மாதிரி ரெண்டு பயலுகளும் சேர்ந்து பார்டரை கிராஸ் பண்ணாலும் அது தரைவழியோ இல்லை வான்வெளியிலையோ ரஷ்ய பார்டர்களை நோக்கி கிராஸ் பண்ணார்கள் அப்படின்னாலே நாங்கள் அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணுவோம். இது கிராஸ் மட்டும் கிடையாது, கிராஸ் பண்ண போறதுக்கு தயாராகிறார்கள்ங்கிற தகவல் கிடைச்சாலே அப்படின்னு சொன்னது மூலியமா பைடனுக்கோட நடவடிக்கைக்கு எதிர் நடவடிக்கை. ஆனா இங்க எதிர் நடவடிக்கை எடுக்கிறது ரஷ்யா. அப்ப பாய போறது உறுதி அப்படின்னே எடுத்துக்கலாம். இப்ப ஜெலன்ஸ்கி கையில தான் இருக்கு. தப்பி தவறி பட்டனை அழுத்திட்டாரு, முடிஞ்சு போச்சு ஜோலி. யாரும் தடுக்க முடியாது அப்படிங்கிறதா. ஏவுகணைகள் பாஞ்சிரும், அணு ஆயுத யுத்தம் ஆரம்பிச்சிரும். பதிலுக்கு யாராச்சும் அணு ஆயுத தாக்குதல் நடத்துவார்களான்னு கேட்டா நமக்கு தெரிஞ்ச அளவுல பதில் அணு ஆயுத தாக்குதல் அப்படிங்கிறது நடக்க வாய்ப்பு இல்லை. அப்படியே நடந்தாலும் உக்ரைன் கையில கொடுத்து நடத்தி வைப்பார்களே ஒழிய, ஐயா அவன் மேல நீ தாக்கிட்ட, பேரழிவை அந்த மக்களுக்கு கொடுத்துட்ட, அதனால நான் உன் நாட்டு மேல அணு ஆயுதம் போடுறேன்னு இப்ப சமகாலங்கள்ல கையில ரஷ்யாவை தவிர கையில அணு ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய எந்த நாடும் செய்யாது, செய்ய போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது ரஷ்யா ஒரு சேஃப் ஜோன்ல தான் இருக்கு. தொண்ணூத்தொன்பது சதவீதம். ஒரு சதவீதம் சேஃப் ஜோன் இல்லை அப்படின்னா ஒரு அணுகுண்டு ரஷ்யா போட்டு அடுத்த அணுகுண்டை டக்குன்னு போட போகுது. இப்படி ஆக்ரோஷத்தோட உச்சத்துக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் போய் நிற்கிறாரு. இது எல்லாத்துக்கும் மூல காரணம் அப்படிங்கிறது பைடன் செஞ்ச வேலை தான். இது அப்படியே டெவலப் ஆச்சுன்னா உலக யுத்தம் மூன்றை யாராலும் தடுக்க முடியாது. அப்படி ஆரம்பிச்ச மூன்றாம் உலக யுத்தம் எப்ப நிற்கும்னா அதுவும் யாருக்கும் தெரியாது. பொருளாதாரம் அப்படிங்கிறது சொல்லிக்கிற மாதிரி உலகம் பயணிக்கல கோவிடுக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் வேற கதைனாலும் இந்த கோவிட் வந்து எல்லாரோட கணக்குகளையும் மாத்தி போட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் வேற திசையை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கார்கள். அப்படி இருக்கும்போது இந்த உலக யுத்தத்தை சமாளிக்கிறதுக்கு இவெல்லாம் பேக்கப் பிளான் வச்சிருக்கான் அப்படின்லாம் எதுவுமே இன்னைக்கு நிலைமையில உலகத்துல எந்த நாடும் கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா ஒரு சில நாடுகள் பெரும் வீழ்ச்சிக்குள்ள போயிரும், ஒரு சில நாடுகள் மைலேஜ் எடுக்கும். அது ஆயுதம் வச்சிருக்கவனா இல்லை ஆயுதம் சந்தையை வச்சிருக்கவனுக்கு பக்கத்துல நிக்கிறவனா அப்படிலாம் காலம்தான் உணர்த்தும். ஆனா ஒரு பெரிய அழிவுக்கு யாரா காரணம் அப்படின்னு கேட்டா அண்ணன் பைடன் போகும்போது போட்ட கையெழுத்து அப்படிங்கிறத சரித்திரம் சொல்லுங்கிறது யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.